வணக்கம். முக்கிய செய்திகள். வழிப்பறியில் ஈடுபட முயன்ற ரவுடி உட்பட ஐந்து பேர் கைது. கொலை வழக்கு செலவிற்காக வழிப்பறியில் ஈடுபட முயன்றது அம்பலம். கள்ள சாராய விவகாரத்தில் பாரதிய ஜனதா கட்சி இரட்டை வேடம். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. சாலையோரம் நடந்து சென்றவர்கள் மீது அதிவேகமாக மோதிய பைக். பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியீடு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் நடந்து செல்லும் வாலிபர் உட்பட மூன்று பேர் மீது பைக் ஒன்று அதிவேகமாக மோதும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி கல்வித்துறையில் பணியாற்றி வருபவர் ராமநாதன். இவர் தனது மனைவி கோமதியுடன் மேட்டுப்பாளையம் பிப்டிக் இண்டஸ்ட்ரியல் மெயின் ரோட்டில் உள்ள சாலையோர கடையில் பானிபூரி சாப்பிட்டுக் கொண்டிருந்துள்ளார். அதேபோல் குருவேந்தன் என்கிற வாலிபரும் அதே சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். இந்நிலையில் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி அதிவேகமாக வந்த இருசக்கர வாகனம் ஒன்று முதலில் குருவேந்தனை பின்பக்கமாக மோதி கீழே தள்ளிவிட்டு பின்னர் பானிபூரி சாப்பிட்டுக் கொண்டிருந்த தம்பதியினரை மோதி கீழே தள்ளும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் விபத்து நடந்தவுடன் சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் விபத்தில் காயமடைந்த பைக் ஓட்டுநர், தம்பதியினர் மற்றும் வாலிபர் ஆகிய நான்கு பேரை ஆம்புலன்ஸ் மூலமாக ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சிகிச்சை பெற்று வரும் நான்கு பேருக்கும் கை கால்களில் முறிவும் பலத்த காயமும் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பாக வடக்கு போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ததில் இருசக்கர வாகனத்தை இயக்கியது சண்முகாபுரத்தைச் சேர்ந்த சஞ்சய் என்கிற வாலிபர் என தெரியவந்தது. மேலும் அவர் மதுபோதையில் வாகனம் ஓட்டினாரா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கள்ளச்சாராய விவகாரத்தில் பாரதிய ஜனதா கட்சி இரட்டை வேடம் போடுகிறது என்றும் கள்ளச்சாராயத்தின் புகலிடமே புதுச்சேரிதான் என புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
இதுகுறித்து தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, நீட் தேர்வில் மிகப்பெரிய மோசடி நடந்துள்ளதாகவும் வினாத்தாள் கசிவு தொடர்பாக மத்திய அரசு இதுவரை எந்த பதிலும் அளிக்கவில்லை என்றார். ஒட்டுமொத்த மோடி ஆட்சியில் நடத்தப்படும் தேர்வுகள் அனைத்திலும் ஊழல் நடந்துள்ளது என்றும், மோடி ஆட்சிக்கு வந்த மூன்றாவது முறையும் பழைய ஊழல் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், கள்ளக்குறிச்சியில் விற்கப்பட்ட கள்ளச்சாராயம் எங்கிருந்து வந்தது, மெத்தனாலை கள்ளக்குறிச்சி சாராய வியாபாரிகளுக்கு விற்பனை செய்தது யார் என சிபிசிஐடி விசாரணை நடைபெற்று வருகிறது என்றும், ஆனால் எதிர்க்கட்சிகள் இதற்கு முன் கள்ளச்சாராயத்தால் உயிரிழப்பு நடக்காதது போல பேசி வருவதாக தெரிவித்தார். கள்ளச்சாராய விவகாரத்தில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கடுமையான நடவடிக்கை எடுத்து வருகிறார் என்றும், கள்ளக்குறிச்சியில் விற்பனை செய்யப்பட்ட கள்ளச்சாராயத்திற்கு புதுச்சேரிக்கு தொடர்புள்ளது என்றும், இது தொடர்பாக புதுச்சேரியை சேர்ந்த இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இவ்விவகாரத்தில் தமிழக முதலமைச்சரை ராஜினாமா செய்ய சொல்லும் பாரதிய ஜனதா கட்சித் தலைவர் அண்ணாமலை, புதுச்சேரியிலிருந்து மெத்தனால் கடத்தி வரப்பட்டதால் புதுச்சேரி முதலமைச்சரை ராஜினாமா செய்ய சொல்லாதது ஏன் என அவர் கேள்வி எழுப்பினார். இதில் பாரதிய ஜனதா கட்சி இரட்டை வேடம் போடுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் புதுச்சேரியில் கள்ளச்சாராயம் விற்பதற்கு வாய்ப்பில்லை என்று கூறுகிறார். ஆனால் புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியில் கள்ளச்சாராய விற்பனை கண்டுபிடிக்கப்பட்டு இருவர் கைது செய்யப்பட்டு ஐம்பதாயிரம் மதிப்பிலான கள்ளச்சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். கள்ளச்சாராயத்தால் மற்ற மாநிலங்களை விட புதுச்சேரி மாநிலத்தில் இளம் விதவைகள் அதிகமாக உள்ளனர் என்றும், புதுச்சேரியில் சாராயத்தால் கண்ணுக்கு தெரியாமல் அதிக உயிரிழப்புகள் ஏற்படுவதாகவும் அவர் கூறினார். புதுச்சேரி அரசு ஏன் சாராய கடைகளை மூடக்கூடாது என கேள்வி எழுப்பிய அவர், சாராய கடைகள் மூலம் புதுச்சேரி அரசு மக்களை கொல்லக்கூடாது என்றார். கள்ளச்சாராயத்தின் புகலிடமே புதுச்சேரி மாநிலம்தான் என்றார் அவர். புதுச்சேரியில் தொழிற்சாலைகள் மெத்தனால் பயன்படுத்துவதற்கு அனுமதி வாங்கிவிட்டு அதனை தமிழகத்தில் கள்ளச்சாராயம் தயாரிப்பதற்கு கடத்தப்படுகிறது எனவும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் பேசிய அவர், புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் பணிகளுக்காக நடைபெறவுள்ள நேரடி நியமனத்தில் மிகப்பெரிய ஊழல் நடைபெறவுள்ளது என்றார். புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக இரவு நேரங்களில் மட்டும் பெய்யும் மழையினால் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதன்படி கடந்த சில நாட்களாகவே மாலை நேரங்களில் மட்டும் புதுச்சேரியில் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் காலை முதல் வெயில் சுட்டெரித்து வந்ததை அடுத்து மாலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. பின்னர் கடற்கரை சாலை, உப்பளம், நெல்லித்தோப்பு, முத்தியால்பேட்டை, ராஜ்பவன் உள்ளிட்ட அனைத்து நகரப் பகுதிகளிலும், அதேபோல அரியாங்குப்பம், சோம்பட்டு, காலாப்பட்டு, திருக்கனூர், பாகூர், மதகடிப்பட்டு, வில்லியனூர் உள்ளிட்ட அனைத்து கிராமப்புற பகுதிகளிலும் இரவு சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்தது. இந்த மழையின் காரணமாக இருசக்கர வாகன ஓட்டிகள் சிரமத்திற்குள்ளாகினர். மேலும் கடந்த சில நாட்களாக இரவு நேரங்களில் பெய்து வரும் மழையால் புதுச்சேரியில் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. இதனால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். காரைக்கால் அடுத்த அன்னவாசல் பகுதியில் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு அங்கன்வாடி சார்பில் காலாவதியான சத்து உணவுப் பொருட்கள் விநியோகம் செய்வதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த அன்னவாசல் பகுதியில் புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் அங்கன்வாடி மையம் இயங்கி வருகிறது. இந்த அங்கன்வாடி மையம் மூலம் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு சத்துணவுகள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் சத்துணவுப் பொருட்களை பொதுமக்கள் ஏராளமானோர் வாங்க சென்றுள்ளனர். அப்பொழுது அங்கு வழங்கப்பட்ட சத்துணவுப் பொருட்கள் காலாவதியானதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் அங்கு பணியில் இருந்த அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி காலாவதியான சத்துணவுப் பொருட்களை விநியோகம் செய்வதை நிறுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தினர். புதுச்சேரியில் வழக்கு செலவிற்காக வழிப்பறியில் ஈடுபட முயன்ற பிரபல ரவுடி உட்பட ஐந்து பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி பூரணாங்குப்பம் கல்லூரி சாலை தானாம்பாளையம் பகுதியில் ஒரு கும்பல் ஆயுதங்களுடன் பதுங்கியிருப்பதாக தவளக்குப்பம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் உதவி ஆய்வாளர் சண்முக சத்யா தலைமையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றனர். அப்போது போலீசாரை கண்டதும் அந்த கும்பல் அங்கிருந்து தப்பியோட முயன்றது. அவர்களை விரட்டி பிடித்து போலீசார் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் திப்ராயப்பேட்டை லசார் கோவில் வீதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி தினேஷ் உட்பட புதுச்சேரி வெவ்வேறு பகுதிகளைச் சேர்ந்த அவரது கூட்டாளிகளான வித்யாசாகர், சுரேஷ், அனந்தராமன், மணியழகன் என்பது தெரியவந்ததை அடுத்து அவர்களிடம் சோதனை செய்ததில் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து ஐந்து பேரையும் போலீசார் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்ததில் அவர்கள் பல்வேறு வழக்குகளில் சிறையில் இருந்தபோது நண்பர்களாக பழகியுள்ளனர். இதில் ரவுடியான தினேஷுக்கு மூன்று கொலை வழக்குகள் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருவதாகவும் அவ்வழக்குகளின் செலவிற்காக அவ்வழியே செல்பவர்களிடம் வழிப்பறியில் ஈடுபட இருந்ததாக தெரிவித்தனர். இதையடுத்து அவர்களிடமிருந்து கத்தி, செல்போன், இரண்டு இருசக்கர வாகனம் ஆகியவை பறிமுதல் செய்த போலீசார் கைது செய்யப்பட்ட ஐந்து பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரியில் மின் கம்பத்தில் பணி செய்து கொண்டிருந்த மின் ஊழியர் மின்கசிவு ஏற்பட்டதால் வயர்களுக்குள் சிக்கி மின் கம்பத்திலேயே தொங்கிய நிலையில் தீயணைப்பு வீரர்களால் உயிருடன் மீட்கப்பட்டார். புதுச்சேரி சாரம் லெனின் வீதி பகுதியில் கடந்த சில நாட்களாக ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் சாலை மற்றும் மின் கம்பங்கள் உள்ளிட்டவை நவீன முறையில் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனால் லெனின் வீதி, காமராஜர் சாலை செல்லும் சந்திப்புகள் அடைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திங்கட்கிழமை மாலை புதுச்சேரியில் சிறிது நேரம் மழை பெய்ததால் லெனின் வீதியில் உள்ள ஒரு மின் கம்பம் பழுதாகி அப்பகுதியில் மின்தடை ஏற்பட்டது. இதனை அறிந்து அங்கு வந்த மின்துறை ஊழியர்கள் தற்காலிகமாக இரவுக்கு மட்டும் மின்சார விநியோகம் செய்ய ஏற்பாடு செய்தனர். இதைத் தொடர்ந்து மறுநாள் பிற்பகலில் பழுதான மின்கம்பத்தை சரி செய்யும் பணியில் மின்துறை ஊழியரான சிவக்குமார் மின்சாரத்தை துண்டித்துவிட்டு வயர்களுடன் மின்கம்பத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார். அப்போது திடீரென கம்பத்தில் மின்கசிவு ஏற்பட்டதில் அவர் அங்கிருந்த வயருக்குள் சிக்கி மின்கம்பத்தில் தொங்கிய நிலையில் இருந்தார். இதை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் அங்கு ஸ்மார்ட் சிட்டி சாலை பணியில் ஈடுபட்டிருந்த ஜேசிபி வாகன உதவியுடன் மின் கம்பத்தில் தொங்கிய நிலையில் இருந்த மின் ஊழியர் சிவக்குமாரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து தீயணைப்புத் துறையினர் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்த நிலையிலும் பேட்டரி இன்வெர்டர் மூலமாக மின் கசிந்து மின் ஊழியர் கம்பத்தில் சிக்கியது தெரியவந்தது. மேலும் மின் ஊழியர் மின்கம்பத்தில் தொங்கியபடி இருந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுச்சேரியில் கழிவறை மூலம் விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் கழிவறை இணைப்புகளில் நீர்க்காப்பு முறை இல்லாதது, வாயு வெளியேறும் குழாய்கள் பொருத்தப்படாதது ஆகியவை முதன்மை காரணங்களாக உள்ளது என ஆய்வுக்குழுவினர் கண்டறிந்துள்ளனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் கடந்த பதினோராம் தேதி கழிப்பறையில் விஷவாயு கசிந்து பதினைந்து வயது சிறுமி உட்பட மூன்று பெண்கள் உயிரிழந்தனர். மேலும் பத்துக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். விஷவாயு தாக்கிய விவகாரம் தொடர்பாக ஆய்வு செய்ய தலைமைச் செயலரின் உத்தரவுப்படி குழுவினர் ரூர்க்கி இந்திய தொழில்நுட்பக் கழக சிவில் இன்ஜினியரிங் துறைத் தலைவர் பேராசிரியர் முனைவர் காஸ்மி, நீரி அறிவியல் அறிஞர் முனைவர் சிவக்குமார், சிறப்பு அழைப்பாளர் புதுச்சேரி பொறியியல் பல்கலைக்கழக பேராசிரியர் முனைவர் சரவணன் மற்றும் கழிவுநீர் சுத்திகரிப்பு தொழில்நுட்ப வல்லுநர் பிரவீன் சிங் சரண் ஆகியோர் அடங்கிய குழுவினர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கனகநேரி கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தையும் புதுநகர் பகுதியையும் மேலும் பாதாள சாக்கடை திட்டம் பயன்பாட்டில் உள்ள சில பகுதிகளையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர்.
கனகநேரி கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு செய்யும் முறைகள் பற்றி விரிவாக ஆராய்ந்தனர். அங்கே கழிவுநீர் மாதிரி எப்படி சேகரிக்கப்படுகிறது, எந்தெந்த சோதனைகள் செய்யப்படுகின்றன, அவை முறையாக செய்யப்பட்டு வெளியேற்றப்படுகிறதா எனவும் ஆய்வு செய்தனர். பிறகு சம்பவம் நடந்த புதுநகர் பகுதிக்கு சென்றனர். அங்கே வீடுகளில் கழிப்பறைகள் எப்படி கட்டப்பட்டுள்ளன, எந்தெந்த முறைகளில் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்து அந்த மக்களையும் சந்தித்து விசாரித்தனர். சம்பவம் நடைபெறுவதற்கு முன்பாக என்னென்ன அறிகுறிகள் தென்பட்டன என்றும் கேட்டறிந்தனர். அங்கே அமைக்கப்பட்டுள்ள கழிவுநீர் தொட்டிகளையும் ஆய்வு செய்தனர். நிறைவாக தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் கூடி விவாதித்து மேலும் பல தகவல்களை பெற்று சம்பவத்திற்கான காரணங்களை கண்டறிந்தனர். கழிவறை இணைப்புகளில் எஸ் அல்லது பி வடிவ நீர்க்காப்பு முறை இல்லாதது, முறையான ஆய்வு தொட்டிகள், வாயு வெளியேறும் குழாய்கள் பொருத்தப்படாதது ஆகியவை முதன்மை காரணங்களாக கண்டறியப்பட்டன. மேலும் அதிகப்படியான வெப்பத்தின் மூலமாகவும் கழிவுநீர் குழாய்களில் ஹெச் டூ எஸ் அமிலம் கூடுவதற்கு வாய்ப்பிருப்பதாகவும் கூறினர். சம்பவம் நடந்த முதல் நாளான பத்தாம் தேதியன்று புதுவையில் வெப்பநிலை முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ். இது தவிர கழிவுநீரில் சல்பேட் அளவு அதிகமாக இருந்ததும் ஹெச்எஸ் அதிகமாகி வாட்டர் சீல் இல்லாத இடங்களில் வெளியேறி இருக்கிறது என்றும் அவர்கள் கூறினர். மணவெளி சட்டமன்ற தொகுதி தவளக்குப்பம் தானாம்பாளையம் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விளையாட்டு தின விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி தானாம்பாளையம் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான விளையாட்டு தின போட்டிகள் நடைபெற்று பரிசளிப்பு விழா மற்றும் சென்ற ஆண்டு பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் நினைவு பரிசு வழங்கும் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி சென்ற ஆண்டு பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளியில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். பின்னர் மாநில மற்றும் வட்டார அளவில் பள்ளிகளுக்கிடையே நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கும் பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி துணை முதல்வர், தலைமை ஆசிரியர், ஆசிரிய பெருமக்கள் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் கிருஷ்ணமூர்த்தி ரெட்டியார், சக்திவேல், ஞானசேகர், ராஜா, லட்சுமிகாந்தன், சிவா மற்றும் மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வீட்டில் இருந்தபடியே இணைய வழியில் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறி புதுச்சேரியைச் சேர்ந்த நபரிடமிருந்து ரூபாய் ஐந்து லட்சத்தை பறித்த இணைய வழி மோசடி கும்பல் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி திருக்கனூரைச் சேர்ந்த மனோஜ்குமார் என்பவருக்கு வாட்ஸ்அப்பில் வீட்டிலிருந்தபடியே அதிக பணம் சம்பாதிக்கலாம் என தெரியாத எண்ணிலிருந்து விளம்பரம் வந்துள்ளது. அதனை உண்மை என நம்பி அதன் வழிமுறையை கேட்டு அறிந்துள்ளார் அவர். பின்னர் அந்த மோசடி கும்பல் டெலிகிராம் மூலம் தொடர்பு கொள்ளுமாறு கூறியுள்ளனர். அதில் அவர்கள் அனுப்பும் ஹோட்டல்களுக்கு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுப்பது மற்றும் சில வெப்சைட்டுகளுக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுப்பது வேலை என்று தெரிவித்துள்ளனர். அதன்படி அந்த நபரும் அவர்கள் கூறிய டாஸ்கை முடித்துள்ளார். அதற்கு அவர்கள் நூறு முதல் இருநூறு ரூபாய் வரை பணம் செலுத்தி உள்ளனர். பின்னர் பிரீமியம் டாஸ்க் உள்ளதென்று கூறியுள்ளனர். அந்த பிரீமியம் டாஸ்க் செய்வதற்கு ஒரு லட்சம் செலுத்த வேண்டும் என கூறியுள்ளனர். அதை நம்பி முதலில் ஒரு லட்சம் பணம் செலுத்தியுள்ளார். பின்னர் அவருக்கு ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் ரூபாயாக அவர்கள் உருவாக்கிய இணையதளத்தில் இவர் ஈட்டிய தொகை என காட்டியுள்ளது. மேலும் அந்த சம்பாதித்த பணத்தை எடுப்பதற்கு மேலும் இரண்டு டாஸ்க் முடிக்க வேண்டும் என்று கூறியுள்ளனர். அப்போதுதான் அந்த பணத்தை எடுக்க முடியும் என கூறியுள்ளனர். அதை நம்பி மீண்டும் நான்கு லட்சம் செலுத்தியுள்ளார். ஆனால் பணம் அனுப்பிய பிறகும் அவர் சம்பாதித்த பணத்தை இவரால் எடுக்க முடியவில்லை. பின்னர் அவர் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து புதுச்சேரி இணையவழி குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிந்து இணையவழி மோசடி கும்பல் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வீட்டில் இருந்தபடியே அதிகம் சம்பாதிக்கலாம் என்றும் பகுதி நேர வேலை என்றும் தங்களுக்கு விளம்பரங்கள் வந்தால் அதை முற்றிலும் நம்ப வேண்டாம் என சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாள் திருக்கோவிலில் திருப்பவித்ரோற்சவ விழாவையொட்டி கருட சேவை நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாள் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் திருப்பவித்ரோற்சவ விழா கடந்த இருபதாம் தேதி உற்சவர் திருமஞ்சனத்துடன் துவங்கியது. தொடர்ந்து தினந்தோறும் தொன்னூற்றி இரண்டு திருவாராதனம் நடைபெற்று பெருமாளுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. இந்நிலையில் முக்கிய நிகழ்வான கருட சேவை செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. முன்னதாக அவப்பிரதம், பூர்ணாகுதி, சாத்துமுறை நடைபெற்று அலங்கரிக்கப்பட்ட பெருமாள் தங்க கவசத்துடன் கருடன் மீது திருவீதி உலா வந்து தீர்த்தவாரி நடைபெற்றது. மகா தீபாராதனை காட்டப்பட்டதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமாளை வணங்கி வழிபட்டனர்.
Manaveli தொகுதிக்குட்பட்ட ஆண்டியார்பாளையம், நல்லவாடு, தவளக்குப்பம் உள்ளிட்ட அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு அத்தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் இலவச சீருடைகளை வழங்கினார். மணவெளி தொகுதி ஆண்டியார்பாளையம் அரசு நடுநிலைப்பள்ளி, நல்லவாடு அரசு நடுநிலைப்பள்ளி மற்றும் தவளக்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளியில் பயிலும் ஐநூற்று எழுபத்தி நான்கு மாணவ மாணவிகளுக்கு புதுச்சேரி அரசின் இலவச சீருடை மற்றும் பாட புத்தகங்களை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் அந்தந்த பள்ளிகளுக்கு நேரில் சென்று மாணவ மாணவிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அந்தந்த பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரிய பெருமக்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். திருபுவனை அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்களின் குடிநீர் தேவைக்காக இரண்டாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட சின்டெக் தொட்டியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மாணவர்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை அரசு உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களின் குடிநீர் தேவையை வேண்டி இரண்டாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட சின்டெக்ஸ் தொட்டி பணி முடிக்கப்பட்டு செவ்வாய்க்கிழமை மாணவர்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. முன்னதாக சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் களித்தீர்த்தால் குப்பத்தில் உள்ள பொன்வண்டு சோப்பு கம்பெனியில் இது தொடர்பாக கோரிக்கை விடுத்திருந்தார். இதைத் தொடர்ந்து கம்பெனியின் மூலமாக சின்டெக்ஸ் தொட்டி பெறப்பட்டு அப்பணி சிறப்பாக நடைபெற்று அதன்படி சின்டெக்ஸ் தொட்டியின் திறப்பு விழா செவ்வாய்க்கிழமை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், மாணவர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். புதுச்சேரி ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாழைக்குளம் முருகேசு கிராமணி தோட்டம் அரசு குடியிருப்பு பகுதியில் பாதாள சாக்கடை கழிவுநீர் குழாய்களில் அடைப்புக்குள்ளாகி கழிவுநீர் வெகு நாட்களாக சாலையில் வழிந்து ஓடிக்கொண்டிருந்தது. மேலும் அங்கே வசிக்கும் பொதுமக்களுக்கு, குறிப்பாக அருகில் உள்ள அங்கன்வாடி குழந்தைகளுக்கும் சுகாதார சீர்கேடு விளைவிக்கும் அபாயகரமான சூழ்நிலை இருந்து வந்தது. இது தொடர்பாக பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் பொதுமக்கள் பல முறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதையடுத்து அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் முன்னாள் அமைச்சர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணனிடம் இதுகுறித்து முறையிட்டனர். உடனடியாக விக்னேஷ் கண்ணன் விரைந்து பொதுப்பணித்துறையில் புகார் அளித்தார். அதைத் தொடர்ந்து கழிவுநீர் அப்புறப்படுத்தும் வாகனம் வரவழைக்கப்பட்டு அடைப்பு சரி செய்யப்பட்டது. இந்த பணி முடியும் வரை விக்னேஷ் கண்ணன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் உடனிருந்தனர். இறுதியாக பொதுமக்கள் விக்னேஷ் கண்ணனுக்கு நன்றி தெரிவித்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள். வழிப்பறியில் ஈடுபட முயன்ற ரவுடி உட்பட ஐந்து பேர் கைது. கொலை வழக்கு செலவிற்காக வழிப்பறியில் ஈடுபட முயன்றது அம்பலம். கள்ள சாராய விவகாரத்தில் பாரதிய ஜனதா கட்சி இரட்டை வேடம். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. சாலையோரம் நடந்து சென்றவர்கள் மீது அதிவேகமாக மோதிய பைக். பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியீடு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.